இன்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 100வது ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மூத்த தலைவர்கள், அதாவது நல்லக்கண்ணு போன்ற பல்வேறு மூத்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் களம் வந்து தற்போது சூடி பிடித்து வருகிறது. இது தொடர்பாக நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் அவர் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். 2026 வந்து நம்மளை நெருங்கி வந்துருச்சு. இன்னும் சில மாதங்களில் வந்து தேர்தல் வந்து வரப்போகுது. பல்வேறு கட்சிகள் வந்து தங்களுடைய தேர்தல் பணிகளை வந்து தீவிரப்படுத்திட்டு வராங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எந்த விதமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது சார்?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு கூடும், தேர்தல் குறித்து அது விவாதிக்கும். முறைப்படி குழுக்கள் போடுவோம், பேச்சுவார்த்தை துவக்குவோம். திமுக தலைமையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். பிஜேபி அணி சேர்ந்து வருகிற எத்தகைய கூட்டணியும் எங்களால் முறியடிக்க முடியும்.
சார், இப்போது அதிமுகவும் சரி, மற்ற என்டிஏ சார்பில் பல்வேறு கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேர்தல் குழுக்கள் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் சார்பில் எப்போது அறிவிக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க?
இல்லை, எங்களுடைய மாநில குழு 2, 3, 4 தளியில் நடைபெற இருக்கிறது. அதில் நாங்கள் இது குறித்து பேசுவோம். கட்சி முறைப்படி விவாதித்து இதை நாங்கள் அறிவிப்போம்.
சார், இப்போது திமுக கூட்டணி அப்புறம் தமிழக இந்தியா கூட்டணியில் மிகவும் பலமான சில கட்சிகளும் முதன்மை கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. தற்போது இந்த தேர்தலில் வந்து எத்தனை சீட்டுகள் வந்து திமுகவோட கேட்கறதா இருக்காங்க
கடந்த முறை 6 இடங்கள், அதை காட்டிலும் கூடுதலாக நாங்கள் கேட்போம். சூழல் கருதி அது நிறைவு செய்வோம். முதல்வர் நிறைவு செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். முதல்வர் இவ்வாறு கூடுதலாக கேட்பதை கூட்டணிக்கான நெருக்கடியாகவோ அல்லது ஜனநாயக விரோதமாக அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஜனநாயகபூர்வமான புரிதல் உண்டு, உரையாடல் உண்டு. ஆனால் சூழல் தான் அதை தீர்மானிக்கும்.
சார்? சில வாரங்களுக்கு முன்னாடி திமுக ஆர் ராசா அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சிறிய கருத்து மோதல், நட்பு சிறிய இதாச்சு. இது வந்து அடுத்து தேர்தலில் வந்து முன்னேறுவதற்கோ அல்லது அடுத்த பணிகள் மேற்கொள்வதற்கோ கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த சிரமமும் இல்லை. அவர் திராவிட கருத்தியலுடன் பேசுகிறார், நான் பொது உடைமை கருத்தியலோடு பேசுகிறேன். இரண்டு கருத்தியலும் பகைமுரண் அல்ல. எனவே ஆ ராசா ஒன்றோ திமுகவினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர். எங்களுக்கும் அவர்களுக்கும் கொள்கை சண்டை ஏதும் இல்லை. திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் ஒன்றிய அரசை RSS BJP கருத்தியலை வீழ்த்துவதற்கு கருத்தியலாக நாங்கள் களமாடுவோம். அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, வீதியாக இருந்தாலும் சரி.
சார், இப்போது கேரளாவில் வந்து சமீபத்திய கேரளா எலெக்ஷன்ஸை வந்து பாஜக வந்து ஒரு மேயரில் சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது அடுத்து முன்னேறும் அப்படின்னு, அடுத்து என்ன சீட்டுகளும் ஜெயிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தொடர்பாக உங்களோட அடுத்து தமிழகத்துலேயும் இந்த வெற்றி வந்து பரவும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக உங்களோட
முதலில் இடதுசாரிகள் அங்கே முற்றிலுமாக தோற்கடிக்கப்படவில்லை. 49% எங்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். 51% தான் காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே 1% தான். எப்பொழுதுமே கேரளாவில் இடதுசாரிகள் மக்களோடு பின்னி பிணைந்திருப்போம். வெற்றி தோல்வி இயல்பு. ஒரு முறை காங்கிரஸ் வெற்றி பெறும், மறுமுறை இடதுசாரிகள் வெற்றி பெறுவோம், அது இயல்பு. ஆனால் எங்களை கடந்து சென்று விட முடியாது, எங்களை யாரும் அப்புறப்படுத்தி விட முடியாது. கேரள வாழ்வியலுடன், அந்த பண்பாட்டுடன், அந்த உரிமை போருடன் பின்னி பிணைந்தவர்கள் இடதுசாரிகள். எங்களை அதுபோல் வடமாநிலங்களில் தோற்கடி போல் எங்களை தோற்கடித்து விட முடியாது. ரெண்டாவது, வடமாநிலம் அல்ல தமிழ்நாடு. அங்கே நீங்கள் பதற்ற கருத்துக்களை உருவாக்கலாம், மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை கேட்கலாம். தமிழ் மண் ஒற்றுமை மண், நல்லிணக்க மண். இங்கே திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வெல்வது உறுதி. வருகிற சட்டமன்ற தேர்தலில் அந்த பாடத்தை ஒன்றிய அரசுக்கு, பிஜேபிக்கு நாங்கள் புகட்டுவோம்.
விறுவிறுப்பான தகவல்களை நம்ம வீரபாண்டியன் சார் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. வேந்தர் டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நவீனுடன் செய்தியாளர் ரிஷி.